Praise the Lord. Welcome to Tamil Gospel Tabernacle channel. இன்றைக்கு நம்ம pastordurai ஐயா அவர்களின் ஆவிக்குரிய செய்தியை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தலைப்பு, நமக்குள் இருக்கும் பெருமை என்ன உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
யோபு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், தூதர்களின் புத்தீனம். யோபு நாலு பதினெட்டு. தூதர்களுடைய புத்தீனம் என்ன? தூதர்களுடைய புத்தீனம் நமக்கு எல்லாருக்கும் தெரியுமே. வானத்துக்கு ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதத்தில் வீற்றிருப்பேன், என்னுடைய சிங்காசனத்தை அவருடைய சிங்காசனத்துக்கு. இதெல்லாம் வேணுமா? பெருமை, கணக்கு வழக்கு இல்லாத பெருமை. ஆவிக்குரிய ஜீவிதத்துல வந்துட்ட பிறகு நம்ம ரொம்ப தாழ்த்தணும். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நமக்கு ரொம்ப பெருமை இருக்கு. நம்ம சபையை குறித்து பெருமை இருக்கு, ஊழியத்தை குறித்து பெருமை இருக்கு, நம்முடைய குடும்பத்தை குறித்து பெருமை இருக்கு, நம்முடைய அழகு, திறமை, நம்முடைய அந்தஸ்து, ஆஸ்தி, ஜாதி, நம்முடைய பல காரியங்கள், அது உங்களுக்கு தான் தெரியும். நம்மில் அநேகருக்கு பெருமை இருக்கு. ஒண்ணுமே இல்லாட்டாலும் என்ன இருக்கு? பெருமை இருக்கு. அப்படிதானே? காக்கா கத்துறது என்ன ஸ்டைலு? இந்த கத்துது பாருங்க, காக்கா கத்துறது என்ன ஸ்டைலு? அது ஒருத்தனுக்குமே ஒத்து வராது. ஆனா நரி போய் சொல்லிச்சு, என்ன அருமையா நீ கத்துறன்னு சொல்லிச்சு. உடனே அது எதை விட்டுடுச்சு? இருக்கிற வடையை விட்டுட்டு அது கத்த ஆரம்பிச்சது. திருப்பி பார்த்தா ரசிக்கிற ஆளை தேடி பார்த்தா நரி எங்க இல்ல. இது கத்தி முடிச்சுட்டு நரிய பார்த்தா நம்மளை புகழ்ந்த ஆளை பார்க்கலான்னு பார்த்தா அது வடையை சாப்பிட்டு போயிடுச்சு. அது இதே மாதிரிதான் தூதன் வந்து அவனை பணிவிடை ஆவியாத்தான் கத்துறன்னு செஞ்சாரு. எபிரேயர் ஒண்ணு கடைசியின்படி அவனுடைய ஊழியம் என்னது? பணிவிடை ஆவி. ஆனா இப்ப சொல்றது என்னது? வானத்துக்கு ஏறுவேன். ஏசாயா பதினாலுல உன்னதமானவருக்கு உன்னதமானவருக்கு போய் ஒப்பாவேன்னு சொல்லலாமா? ஒரு வேலைக்காரன் அடிமை அரசால நினைக்கலாமா? ஏசாயா பதினாலு பதினாலு. யாரு வந்து யார சிந்திக்கிறது? அவர் தான் இவன் நினைஞ்சிருக்காரு, காற்றா உண்டாக்கி வச்சிருக்காரு. அவனுக்கு கனத்தையும் மகிமையும் ஃபுல்லா கொடுத்து வச்சிருக்காரு. மனிதனுடைய சிருஷ்டிப்பு குறைவுள்ளது, அது வளர்ச்சி அடைந்துதான் எங்க போகணும்? பூர்ணத்துக்கு போகணும். ஆனா தூதனுடைய சிருஷ்டிப்பு என்னது? குறைவுள்ளதல்ல, என்னது? பூரணம். தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கப்பட்டிருந்த மனுஷன். அப்போ இவன் வளர்ச்சி அடைந்து பூர்ணத்துக்கு வருவான், அவன் பூர்ணம்.
ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ஒரு எஜமானுக்கு பிறந்து வளருது. ஆனா அந்த வீட்டுல இருக்கிற வேலைக்காரன் பெரிய ஆள். அவன் அவன் என்ன நினைச்சிட்டான், இவன் என்ன வளர்ந்து வர்றது, நம்ம எங்க வந்துடலாம், ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல், இப்படித்தான் வருது. பெருமை. நமக்கு ஜீவிதத்துல பெருமை வரவே கூடாது. உங்களுக்கு எதுக்காவது பெருமை இருந்துச்சுன்னா இந்த வருஷ கடைசியில கர்த்தாவே நான் பேச்சுல பெருமை, பார்வையில பெருமை. என்னுடைய ந- ஒரு சிலர் நடந்து போகும்போது கூட அப்படி இந்த கேட் வாக் மாதிரி போவாங்க, பாத்திருக்கீங்களா? ஆ? இந்த ஃபேஷன் ஷோல நடந்து போற மாதிரி நடந்து போவோம். அதெல்லாம் என்னது? பெருமைதான். ஏசாயால சொல்லியிருக்கு, சீயோன் குமாரத்தி எப்படி நடந்து போறாளாம். ஆ, மூணாம் அதிகாரம் பதினாறு, ஏசாயா மூணு பதினாறு. ஆ, ஏசாயா சாதாரண ஆள் கிடையாது, நம்மளை விட டஃப்பான ஆள். தீர்க்கதரிசனத்துல பயங்கரமா பேசுவான். பேசுறான் பாருங்க. கழுத்தை எப்படி கழுத்தை நெரித்து நடந்தாங்களாம். அந்த வெட்டு வெட்டுறது அது அவர் அன்னைக்கே பார்த்திருக்காரு. கழுத்தை நெரித்து நடந்து, அடுத்து கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து, ஹை ஹீல்ஸ் போட்டு. ஒய்யாரம்னா அப்படித்தானே, ஹீல்ஸ் தான் அது, ஹை ஹீல்ஸ். அது காலை ஒடிச்சிட்டு கால் சுலுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நம்மளை ஜெபிக்க கூப்பிடுறான். உன்னை யாரு ஹீல்ஸ் போட சொன்னா? நார்மலா போட்டு என்ன செய் போ, நீ விசுவாசி தானே, நீ நார்மலா நட. இந்த சந்திர மண்டலத்துல நடக்கிற மாதிரிலாம் நடக்கக்கூடாது. பாத்திருக்கீங்களா? சந்திர மண்டலத்துல நடக்கிறத பாத்திருக்கீங்களா? அந்த ஸ்பேஸ்ல போவாங்க, அப்படியே மிதந்து போவாங்க. அவங்களுக்கு நடக்க முடியாது, ஏன்னா கீழே கா- ஈர்ப்பு சக்தி எங்க கிடையாது. அதே மாதிரிலாம் நம்ம நடக்கக்கூடாது. ரொம்ப தாழ்மையா நம்ம வர்றதும் தெரியக்கூடாது, நம்ம போறதும் தெரியக்கூடாது. அவ்வளவு அடக்க ஒடுக்கமா தான் நம்ம என்ன செய்யணும். முந்தி சவுத்துலாம் அடக்க ஒடுக்கத்துக்கு பேரே இதுதான், சவுத் தான். இப்ப சவுத்து அப்படியே கல்ச்சர் என்ன செய்யுது, சேஞ்ச் ஆகுது. வெஸ்டர்ன் கல்ச்சரும் யூரோப்பியன் கல்ச்சரும் எங்க வருது, உள்ள வருது. ஆ. அதுக்கு காரணம் பேரண்ட்ஸ் தான். இவங்க தான் அப்படி அந்த பிள்ளைகளை என்ன செய்யறாங்க. இவங்க காலத்துல பட்டிக்காடு மாதிரி இருந்தாங்க. இப்ப பிள்ளைங்க காலம் எப்படி ஆயிடுச்சு, பட்டணமா மாறிடுச்சு. அதுக்கேத்த மாதிரி இவங்க எல்லாமே அவங்கள வளர்ச்சி அடைய கொண்டு வராங்க. தூதர்களின் புத்தியினம் பெருமை. அதனால தூதனை கத்த தள்ளிட்டார். குரூப் குரூப்பா விழுந்தாங்க. நான் நினைக்கிறேன் இந்த முப்பத்தி முப்பது கோடி தேவர்கள் சொல்றாங்க பாருங்க, இது அதனுடைய இன்டர்பிரேஷன் தான். விழுந்த தூதர்களுடைய கணக்கு பைபிள்ல இல்ல. ஆனா எங்க இந்துக்கள்ல எங்க இருக்கு கணக்கு வச்சிருக்கான். எத்தனை கோ- கோடி? முப்பத்தி முப்பது கோடி என்னமோ ஒரு கணக்கு அது. அப்ப எவ்வளவு தூதர்கள் விழுந்திருக்கான்னு பாருங்க.
எவ்வளவு குரூப் குழுந்து கிடக்கு. அவங்களெல்லாம் கர்த்தர் மகிமையா வச்சிருந்தார். மகிமைன்னா, நான் ஒரு இடத்துல ஒரு பிசாசு துரத்தினேன். பிசாசு துரத்தும் போது அது கண்டினியூவா வந்துகிட்டே இருக்கும். அந்த பிசாசு, இந்த பிசாசு, அது பிசாசு, இப்படி ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ கிடந்து துரத்திக்கிட்டே கிடந்தோம் மாச கணக்குல. நைட்டெல்லாம் உட்காந்து ஊழியக்காரங்க உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். அஹ் கொஞ்சம் ஆவிக்குரிய விசுவாசிகள் நைட்டு வருவாங்க. அவர் சகோதரிக்கு அந்த பிசாசு போராட்டம். நைட்டெல்லாம் உட்காந்து எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். அஹ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா பாட்டுக்கிட்டு பாடி என்ன செய்யறது, தூக்கு கீக்கம் வராம அந்த போராட்டத்துக்காக உட்காந்து நைட்டெல்லாம் உட்காந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடுவாங்க. யாராவது ஒரு ஆள் ஹார்மோனியம் போடும். இப்படி பாடிக்கிட்டே உட்காந்து ஜெபிச்சுட்டு அந்த ஆவி வந்துச்சுன்னா துரத்துறது, இப்படி ஜெபிக்கிறது, திருப்பி ரெஸ்ட் எடுக்க போவோம். அப்போ ஒரு நைட்டு உட்காந்து தெலுங்கு, அது நான் வந்து நான் சொல்றது வந்து சித்தூர், ஆந்திரா. நான் கொஞ்ச நாள் அங்க இருந்தேன், ஒரு மூன்றரை மாசம் நினைக்கிறேன். அப்போ அந்த பிசாசுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கும்போது நைட்ல ஒரு பாட்டு, நூதன எருசலேம்னு ஒரு பாட்டு இருக்கு, புதிய எருசலேமை பத்தி ஒரு பாட்டு. அது அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம், நூதன எருசலேம். அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பிசாசு பிடிச்சது அப்படியே உருண்டுகிட்டே இருந்துச்சு. இந்த பாட்டு பாடின உடனே ஆள ஆரம்பிச்சிருச்சு. அந்த சீயோனுடைய இதெல்லாம் ஆஹ், எல்லாம் அந்த ஒவ்வொரு நாள் வந்து வர்ணிச்சு வர்ணிச்சு வரும். அதை பாட ஆரம்பிச்ச உடனே இது அழ ஆரம்பிச்சது. நான் சரி பிசாசு போக போகுது போல் இருக்கு, அழ ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைச்சிட்டு, ஏ என்ன அழுகுறேன்னு கேட்டேன். அது சொன்ன, கொஞ்ச நேரம் சும்மா இரு, இந்த சியோனின் பாட்டை நான் என்ன செஞ்சுக்கிறேன், கேட்டுக்கிறேன். நான் அன்னைக்கு விட்டுட்டேன். அது சொல்லுது, நாங்க மிஸ் பண்ணிட்டோம், அது உங்களுக்கு என்ன செஞ்சிருச்சு, கிடைச்சிருச்சு. அப்படியே மணிக்கணக்கா அழுகுது, மிஸ் பண்ணிட்டோம். அந்த ஆவி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சியோனுடைய அந்த மகிமையை அந்த பாட்டுல பாட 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 அது அழுது கத்துது, போச்சே அந்த மகிமையான இடத்தை நெஞ்சிட்டோம், விட்டுட்டோமே. அதுல ஒரு வார்த்தை வரும், ப- என்ன? பட்டணத்தினுடைய அஸ்திபார கற்கள் ஊழியர்களேன்னு வரும். பட்டணము యొక్క పునాదులన్నీ கிறிஸ்துனி அப்போஸ்தலனே. அந்த வரி வந்த உடனே நீங்க தான் அப்படிங்குது. யாரை பார்த்து? எங்க நம்மளை பார்த்து சொல்ல, ஊழியக்காரங்களை பார்த்து சொல்லு, அது நீங்க தான். பட்டணத்துக்கு அஸ்திபார கற்கள் யாரு? அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள். எப்படி இருக்கும் பாத்தீங்களா? அப்பதான் நான் கேட்டேன், நீ இவ்வளவு நேரம் அங்காள பரமேஸ்வரியின் கதை சொல்லிட்டு இருந்த, இப்ப என்ன தூதன் கதையை சொல்றேன், அது இங்க உள்ள பேரு, நான் கேருப் அப்படின்னுச்சு. எப்படி இருக்கும்? அது சொல்லுது. நான் சொன்னேன், இவ்வளவு நேரம் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தி பராசக்தின்னு இருந்த, இப்ப என்னவோ சீயோனு எருசலேம்ங்கிறேன்னு. அது இங்க உள்ள பேரு, என்னுடைய ஒரிஜினல் பேரை சொல்றேன், நான் கேருப் அப்படின்னுச்சு. எப்படி இருக்கும்? ஆடிவிட்டான் என் கூட இருந்த விசுவாசிலாம். அது சொல்லுது, இங்க உள்ள லோக்கல் பேர்ல நாங்க என்ன செய்யறோம், ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு பேர்ல சுத்துவோம். ஆனா என்னுடைய ஒரிஜினல் பேர் என்னது? நான் கேருப் கூட்டத்தை சேர்ந்த உள்ள ஆளுன்னா. இருக்கா கேருப்பு? எசேக்கியேல்ல இருக்கு. நீ காப்பாத்துகிறதுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், நீ விழுந்து போனாயே.
எசேக்கியேல் இருபத்தி கேருப் இதுதான். உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய். அடுத்தது அடு- அடுத்த பக்கத்துல பாருங்க, ரெண்டாவது வசனமா, அடுத்த பக்கம். உன் மினுக்கினால் மினுக்கினால், அதனால தான் மினுக்க கூடாதுன்னு சொல்றோம், மினுக்காத. நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அவங்க சொன்னாங்க எங்க பிள்ளைங்க படிப்பு ரொம்ப கம்மியா இருக்குன்னு. நான் உடனே சொன்னேன் மினுக்கி இருப்பான்னு. மினுக்குனால் எது போயிடும்? எது போயிடும்? ஞானம் போயிடும். நீ மினுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க பிள்ளைகளை நீங்க மினுக்க வச்சீங்கன்னா அது மினுக்கத்தான் ட்ரை பண்ணும். காலையில எந்திரிச்சு அதுக்கு தான் டைமை ஸ்பெண்ட் பண்ணுமே தவிர புஸ்தகத்துக்கு என்ன செய்யாது, டைமை ஸ்பெண்ட் பண்ணாது. ஒரு மணி நேரம் குளிக்கும், மூணு மணி நேரம் ரெடி ஆகும், ஆ, அப்படி ஆயிடும். திருப்பி நீங்க அவ்வளவுதான். நீங்க எதுக்கு தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க? அதுக்கு தானே வாங்கி கொடுத்துருக்கீங்க. Fair and lovely, face to face, shampoo, இருக்கிற மேக்கப் எல்லாம் வாங்கி கொடுத்து வச்சிருக்கீங்களா பேரண்ட்ஸ். பிறந்தது நீங்க எல்லாம் பெண்டிகாஸ்ட், நீங்க ஒண்ணும் யூஸ் பண்றது இல்ல. ஆனா பிள்ளைகளை எப்படி யூஸ் பண்றீங்க? இதெல்லாம் வாங்கி கொடுத்து மேக்கப் சாதனங்கள்லாம் வாங்கி வச்சு அது கூட்டத்துக்கு வந்தாலும் ஹேண்ட்பேக்ல ஒரு சைட்ல பர்ஸ்ல.
இந்த செய்தியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிறோம்.